ரிசோர்ஸ் பேக் டவுன்லோட் பண்ணாலே பஞ்சாயத்து போலயே. கேட்குது நண்பா.
கேக்குதா நண்பா?
தம்பி தம்பி ஆஃப்லைனில் போயிட்டாப்புல.
நண்பா ஆஃப்லைன்
தம்பி கன்ஃபார்ம் தவசம் தான். வந்துட்டாப்புல வந்துட்டாப்புல. இந்த ஆஃப்லைனில் கிடச்சிதா?
ஓகே. கில்லி. எஸ். போட்டான். ஆ.
நம்பர் 4 என்ன மூச்சு பேச்சு இல்லாமல் கிடக்காரு.
ரெடி ஆயிட்டு ரெடி ஆயிட்டு இருக்கேன். வாம்புல இருக்கேன்.
நான் ஆமா பேரையா.
ரைட்டு அடி வாங்குறதுக்கு அடி வாங்குறதா அடி
இப்ப அடி மட்டும் பாருங்க, செதுக்குற பாருங்க.
போலி.
கொடுக்குறதா bro?
We are the first.
ஏய்
ஒண்ணு.
That was iconic. It'll go viral. Help!
ஏய் சை.
இங்கே ஆளு
இந்த ஏன் பக்கம் ஊரே இருக்கேன்.
அதான்
நான் இங்க பக்கத்துல லெஃப்ட் லெஃப்ட் லெஃப்ட்ல ப்ரோ. ஏய் ப்ரோ அடிங்க. Super super.
வரவா வரவா வந்துட்டேன் நண்பா.
நம்ம கீழே ஆளு
நண்பா யாரும் நீடு நண்பா. சட்டை வேணும் நண்பா. கிடச்சிச்சு நண்பா. நண்பா வந்துட்டேன் நண்பா.
நம்பிட்டேன்.
அப்புறம் மாலி.
நண்பா எங்கே போகிற
பால்கனில எனிமி.
நண்பா? இறங்குறேன் நண்பா,
எங்கிட்ட எனிமி?
எங்கேயும் போல நண்பா.
இறங்குறேன். வா இங்கே வா.
வா நண்பா அடிக்கலாம்.
இறங்கட்டும். கீழே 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 பாரு நண்பா. ஹெல்த்து கிட்டு
Marked a location.
இல்லை நண்பா, ஹெல்த்து கிட்டு போட வந்துட்டேன் நண்பா.
அவனை போய் கில் எடுக்கலையா நண்பா நீ?
நான் நின்றுட்டு யாரோ ஹெல்த்து கிட்டாங்கய்யா கடனு. அவனை அடிச்சது அப்படிப்பட்ட அடி நண்பா. நண்பா வரேன் நண்பா.
நண்பா துரத்துறான்பா துரத்துறான்பானே.
ஹெல்த்து கிட்டு இல்லையே நண்பா. வந்துட்டேன் நண்பா, வந்துட்டேன் நண்பா.
Help!
வாயிலே போட்டாம இவனை.
நீங்க ஆள் இருக்கியா சுத்தனு? நான்
ஆமா ஆளு அவன் ஆளு என்ன அடிச்சான் பாரு.
நண்பா சேஃபாக இரு, சேஃபாக ஹீலிங் போட்டு வரேன்.
ஐயோ நான்
மாடியில் வந்துட்டாங்க மாமனுங்க.
ப்ரோ கீழே வந்துட்டேன், சேஃப் நானு.
ஓ நீங்கள் ஆல்ரெடி லாக்கா? அந்த இருக்கு ப்ரோ, வரேன் ப்ரோ.
Thanks bro.
இந்த ஒரு நிமிஷம்.
தூக்கு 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 தூக்கு
நான்
இல்ல மாறி
தூக்கு.
தூக்குறேன்.
போட்டான் ப்ரோ மேல. இல்ல இல்ல, இன்னொரு ரெண்டு பேர் தான், ரெண்டு ரெண்டு பேர் தான் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஒருத்தன் தான் இருந்தான், ஒருத்தன் அடிச்சிட்டான் டீம்மேட்டை.
மேலே இருக்காங்க, மேலே இருக்கான்.
Watch out!
அதான் நம்ம நானும் இருக்கேன்.
மூமெண்ட் கேட்குது ஜலாலு சூசா உன்ட்ட இரா நண்பா.
கீழே வரான்பா. கீழே ஒருத்தன் மேல ஒருத்தன் வரான்பா.
தம்பி இங்கே வந்து என்ன லூட் எடுத்துக்கிட்டு இருக்காப்புல முட்டை போட்டு.
மேல
வரேன்
பாக்கல.
உள்ள இருக்காருண்ணே.
வரேன் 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 வரேன்.
இந்த
சுத்தி ஏறிடலாம். இப்படி வாங்க ப்ரோ, இப்படி வாங்க, பின்னாடி வாங்க, இப்படி ஏறிடலாம். அந்த பால்கனி ஏரியால தான் இருக்கானுங்க.
ஓகே ஓகே ஓகே.
அந்த ஏரியா தான் ப்ரோ நீங்க இருக்கிறது தான்.
ஆப்போசிட்லானே இருக்காங்க.
தெரியுதாங்களா? ஆ தெரியலையே.
ஆப்போசிட்லயே காணாம.
இங்கதான் இல்ல, இங்கதான் ஷூட் பண்ண மாதிரி இருந்துச்சு ப்ரோ.
ஏ கீழே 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 நண்பா பார்த்து.
அங்கதான் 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 இருக்கான், அங்கதான் இருக்கான், அங்கதான் இருக்கான், அங்கதான் இருக்கான்
ஒருத்தன் பறந்து வந்துட்டான் இங்கே.
உங்ககிட்டயா? நாரே நண்பா. வா நண்பா, வா நண்பா கூட
ப்ரோ. இங்கதான் இருக்கானுங்க ப்ரோ, இங்க இருக்கானுங்க.
Watch out!
வா நண்பா, நீ வா நண்பா, நீ வா நண்பா. ரைட் சைடு இருக்கான், ரைட் சைடு இருக்கான்டா. ஏய் இங்கேடா அடங்கொய்யால.
Help! Your teammates can still recall you.
சரி
எங்க அடிக்கிற?
முடிச்சு விட்டீங்களா?
முடிச்சு விடுங்க, முடிச்சு விடுங்க.
நான் முடிச்சு ப்ரோ, முடிச்சு தூக்கலாம்.
நண்பா.
ரைட் சைட்ல இருக்கேன் நண்பா. ஆனா அவன் உனக்கு அந்த பக்கம் இருக்கான் நண்பா.
ஆமாம் நண்பா, நான் எஸ்டிமேட் பண்ணது தப்பாக போச்சு நண்பா. நானும் அப்படித்தான் போனேன், அதனால தான் நான் மாட்டிக்கிட்டேன்.
நான் ரைட் சைட்லயே இருக்கேன்னு சொல்லிட்டு போனா அவன் எங்கிட்ட ஒன்னே அடிக்கிறேன்.
எப்பவுமே யாராக இருந்தாலும் நான் என்ன நினைப்பேன், ரைட் சைடாக இருப்பேன் நான்.
நாள் வந்துட்டாங்க.
வந்துட்டேன் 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 வந்துட்டேன்.
இறங்கிட்டேன் ஒருத்தன். இந்த ஓடுறேன், இதுக்குள்ள ஓடுறேன்.
ஓடுறான் அந்த பக்கமா.
ஹீல் பண்ணிக்கிறேன்.
ரிவைவ் பண்றாரு.
ஹீல் நான் மாட்டேன்.
இந்தா பாரா கிச்சான் மூஞ்சிக்கு முன்னாடி குதிச்சேன், படபடம்னு அடிச்சியான்
நீங்க ஜம்ப் பண்ணி நேரா கண்ணியே மாட்டிட்டீங்க.
நண்பா. ஓம் பக்கெட் ஆளா இங்கிட்ட ஆளா?
நான் உங்களை பாட்டு அந்த பக்கம் ஓடிட்டேன். அந்த பக்கம் ஓடுவான்னு
பால்கனியா
நண்பா அந்த பால்கனி
நினைக்கிறேன்.
வந்திருக்கேன் நண்பா நான்.
நண்பா.
ஆப்போசிட் பால்கனியா? வந்துட்டேன்பா வந்துட்டேன்பா.
இங்கே தான் அடிக்கிறியா?
ஆப்போசிட் ஆப்போசிட் இங்க ஓடுறான் பாருங்க ப்ரோ.
Watch out!
இங்க இருக்கான் பாருங்க முன்னாடி.
வாங்க வாங்க போய் அடிக்கலாம் வேண்டாம்.
உள்ள உள்ள உள்ள
உள்ள இருக்கான். கீழே போயிட்டானா?
இறங்கிட்டான், கீழே இறங்கிட்டான்.
இல்லை தெரியலையே தம்பி, அவர் ஓடுறாப்புல. ஏ
Help!
மாட்டிட்டு
ஏய்
சூப்பர் ப்ரோ, சூப்பர் ப்ரோ, வேற மாதிரி ப்ரோ. Second bro
ஏ ஓகே, காரு யாரா இங்கிட்டு காரு சுற்றி இருக்க? வரட்டும் நண்பா, இங்கே வந்துட்டான் நண்பா ஒருத்தன்.
நண்பா இன்னும் ரெண்டு பேரும் வந்துட்டாங்க நண்பா.
ஓகே, மேல
வெளியே போய் சுட்டாருங்க, வெளியே சுட்டாருங்க. கவர் மட்டும் கொடுங்க, இங்க வர விடாதீங்க, அடிச்சிடலாம்.
பறக்கும் ஜந்துல வந்துட்டேன் நண்பா ஒருத்தன், பறக்கும் ஜந்துல. ஏய் ஏய் எப்படி எங்கே வந்தியா?
மேல மேல இருக்கு.
மேலே இருக்கான்டா டேய்.
Don't give up.
அட பாட்டு பண் மண்டையா நண்பா, கீழே ரீகால் பண்ணி விடு நண்பா.
Your teammates can still recall you.
அவனை தேடுறேன் நண்பா. நண்பா இவன் எங்கே இருக்கேன் நண்பா சொல்றேன் நண்பா. இந்த இருக்கேன் நண்பா. நண்பா நான் அவனை இந்த இருக்கேன் பாரு, என்கிட்ட வா, என்கிட்ட இருக்கேன் பாரு. இந்த இருக்கேன் நண்பா. நண்பா என்னைய ஃபாலோ சொல்ற,
இவன் மட்டும் தான் கூட்டவே
சரி, ரீகால்
ஃபாலோ பண்ற பாடி சொல்றா.
இல்லை நண்பா அவன்.
பண்ணிக்கிறோம் முதல்.
ரீகால் பண்ணி விடு அப்படியே அங்கே நண்பா. அவன் மாயவன் மறைஞ்சிட்டான் நண்பா, சவத்துக்குள்ள பூந்துறியா? ஓ இல்லை இல்லை, ஹேக்கர் இல்லை, இவர் கூப்பிட்டனால நான் ஹேக்கரா தெரிஞ்சிருக்கு எனக்கு. வெறும் ஜோக்கர் மாதிரி தான் இருக்கேன் நண்பா. அங்கிட்டு இருக்கேன் நண்பா. நண்பா நீ அங்கே போயிடாத நண்பா, அந்த சைடு அந்த சைடா இருக்கேன் நண்பா.
Watch out!
ஏய் சொன்னேனேடா,
Help!
போடு நண்பா, அவனை போடு நண்பா. அவ்வளோதான் நண்பா, வா நண்பா. சொன்னேனே நண்பா, ஏறுறதுக்குள்ள போட்டானே நண்பா.
இன்னொருத்தன் இருக்கான் நண்பா.
நீ போடு, அப்படி போடு. மாலி சேர்த்து கூட போட்டு விட்டு போ நண்பா. பலூனக்கா மட்டும் எடுத்து கொடு நண்பா. இல்லையா தீர்த்துட்டீங்களா?
அவன்லாம் இங்க இல்லை நண்பா.
கொடுங்க கொடுங்க கொடுங்க, வரேன் வரேன் வரேன்.
இந்த இதுல இருக்கு.
எலிமினேஷன் கிரேட் பார்த்தேன்.
ரோசா யாரோ எடுத்துட்டாங்க.
ஓகே தம்பி.
இன்னொருத்தன் எங்க இருக்கான்னு தெரியலையே.
ஐயோ ஜோன் வரானே. நேரு யார் நேரு
ஏடா
நேடு யாரு?
யாரு?
நேடு போடுறான்னா மேலதான் இருப்பான் அவன்.
இல்ல.
பறந்து வரேன் ஒருத்தன்.
பறக்குறான். பால்கனிக்கு வாங்க.
போடு போடு போடு, அவனை போடு.
போங்க போங்க போங்க.
கையால் குத்தி கொள்ள முடிஞ்சா கொள்ளு.
தப்பு, அதெல்லாம் தேவையில்லாதது. ஒருத்தன் எங்க இருக்கானே தெரியல நமக்கு.
அண்ணே ஹீலிங்ஸ் இல்ல.
போடு போடு போடு, நான் இருக்கேன் நான் இருக்கேன்.
ஐயோ முடிய போகுது எனக்கு.
கவலைப்படாத கவலைப்படாத.
தூக்கிக்கலாம் தூக்கிக்கலாம்.
இந்த அவர் கேட்டாப்புல
நான் க்ரோஸா இருக்குது, எடுத்துக்கோங்க.
முன்னாடி போனா டேஞ்சர்.
எடுத்துட்டேன் எடுத்துட்டேன் எடுத்துட்டேன்.
போவோம்.
ஆ போவோம்.
போலாம்.
இந்தா வரேன். என்னைய கூட்டு போ, என்னைய கூட்டு போ, என்னைய கூட்டு போ, என்னைய கூட்டு போ.
யாரும் கூட்டு போகணுமா? எல்லாட்டையும் விளக்குமாறு இருக்கா?
ஒரே இருக்கணும்.
சரி போ.
என்ன கூட்டு போகணும் ப்ரோ.
ரைட் ஓகே, போ போ, போயிரு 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 போயிரு.
இருங்க, எங்கிட்ட இருக்கு, எங்கிட்ட இருக்கு, சாரி, எங்கிட்ட இருக்கு, எங்கிட்ட இருக்கு, சாரி. வாங்க.
சரி வந்துருங்க.
உங்கள் என்ன 19 பேர் தான் இருக்காங்க. ரொம்ப நேரம் இங்கே இருந்துட்டோம்டா.
அடிச்சு பொழந்திருக்கும் நம்ம அங்க.
அப்படியே சொல்லலாம். போ நண்பா. முன்னாடி ஆமாம் right, car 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 car
எனிமி முன்னாடி enemy.
This way to the play zone.
car.
காரா நண்பா முன்னாடி சிலாலு.
போ வேணாம் நண்பா, நிப்பாட்டு நண்பா மேலேயே.
காரு ஒருத்தர் வெளியே நிக்கிறான்.
நண்பா நண்பா
நண்பா நம்ம பிரிஞ்சிட்டோம் நண்பா.
சூசன் இங்கேயே ஆள் இருக்கு.
டவுனு கார்ல வந்து டவுனு ஃபினிஷ் ப்ரோ. இன்னொருத்தர் மட்டும் ஓடி வந்த முன்னாடி அந்த
நண்பா, இங்கே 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 நண்பா
கரெக்ட்
இடத்துல பாருங்க கொஞ்சம்.
Marked a location.
வேற மாதிரி அவன் தான், அவன் தான். ஓகே, அவனே தான், அவனே தான்.
நண்பா நண்பா அங்கே பாரு நண்பா.
சூசனே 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 இங்கே ஆள்ண்ணே.
நண்பா என்கிட்ட வா நண்பா.
இந்த பாருல ஆள்.
சொல்லு சிலாலு.
நான் பத்துங்க.
நண்பா ரெண்டு இடத்துல நம்ம அட்டாக் பண்ண பறந்துட்டோம் நண்பா.
நண்பா வழக்கம் போல லேக் மயிர் ஆயிடுச்சு நண்பா. என் உயிர் என் கையில் இல்லை நண்பா, பார்த்துக்கோங்க நண்பா. நீங்கள்
ஏ சேஃபா விளாடுங்க.
சத்தியமாக சேஃப் ஆட முடியாது.
ரைட் சைடு டாப்ல
சிலாலா அவனை முடிச்சிங்களா சிலாலா? இங்க
Watch out!
அந்த இடத்துல
அவனா எவனா குடிக்கா? அங்க ஆள் இருக்கானே. அங்க அடிக்க போகும்போது தான் நீங்க கூட்டி இங்க ஓடி வந்துட்டேன்.
இல்ல உங்க பக்கத்துல இருந்தானே.
Marked a location.
சரி ரைட்டு பாத்துக்கலாம் விட அவங்கள.
அவனை முடிச்சாச்சு. இங்கே இருக்க முடிச்சாச்சு.
ரீகன்ஸ்ட்ரக்ஷன் எனிமி இருக்கான்.
இருக்கட்டும் ப்ரோ, இருக்கட்டும் ப்ரோ, என் பாட்டுக்கு இருக்கட்டும் ப்ரோ.
இருக்காங்க இங்க.
ஆமா அங்கதான் ஆள் இருந்தாங்க.
நண்பா இது போகிறாங்க நண்பா. அவன் எங்கே இருக்கான் பாருங்க. ஏர் ஸ்ட்ரைக் போகிறான் நண்பா.
நமக்கு பின்னாடி இருந்து வரான் பாரு
நண்பா எங்கேயோ இந்த ஏர் ஸ்ட்ரைக் போகிறான் நண்பா. பாரு நண்பா அதை மட்டும்.
Watch out!
இங்க ஸ்டாப், இங்க டாப் அந்த பாறையோட டாப்ல ஒருத்தர்
இதை பறந்து பறந்து வரான் நண்பா.
நண்பா.
இருக்கான்.
நமக்கு பின்னாடி இருந்து
ஆ பார்த்தேன் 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 பார்த்தேன்
Watch out!
வரான் பாரு நண்பா. ஆமா நண்பா.
இந்த பாறை டாப்ல ஒருத்தர், ரீகன்ஸ்ட்ரக்ஷன்ல ஒருத்தர் இருக்கான். தெரிய மாட்டேங்கிறானே, மண்டை உடச்சிருவாரு.
சிலாலா ஒருத்தன் வந்துட்டான் சிலாலு.
மண்டை உடச்சிருவாரு. பின்னாடி அப்புறம் ஒருத்தர் டவுன் அதுல
நண்பா ஒருத்தன் நாக்கு நண்பா அதுல.
அது மாதிரி
நண்பா. பின்னாடி பின்னாடி நண்பா.
ரீகன்ஸ்ட்ரக்ஷன்ல இங்க ரீகன்ஸ்ட்ரக்ஷன் இறங்கிட்டான்.
இங்கே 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 ஒருத்தன்
Watch out!
நண்பா. இங்கே ஒருத்தன் அடிச்சான் நண்பா. போச்சு, அடிச்சான் நண்பா,
சரி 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 சரி.
Watch out!
அடிச்சான் நண்பா, அடிச்சான் மணியா. போடு நண்பா, அவனை போடுங்க நண்பா. ஹிட்டுனா அடிச்சிங்க இல்லையா?
ஹிட்டுடா அவனுக்கு ஹிட்டு.
முடிச்சா முடிக்கலையா
நல்லா ஹிட்டா. நல்லா அடிச்சா முடிச்சா முடிக்கல அவன் நல்லா இதாகி போயிட்டான்.
நண்பா? வேற போயிட்டாங்களே.
ஏய் போச்சு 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 போச்சு.
ப்ரோ கிளாசியர் ப்ரோ இங்க இருக்கு பாருங்க, இங்க இருக்கா பாருங்க கேம்பர்.
ஃபோன் மாட்டிட்டேன். ப்ரோ உங்களுக்கு பாருங்க, கிளாஸ் ஒருத்தர் இருக்கான்.
நண்பா. எங்கேருந்து அடிச்சேன் தெரியல நண்பா.
இங்கே சொல்ற
அந்த பாறை கிட்ட ஜலாலு. இங்க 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 இருந்து அடிச்சேன், இங்க இருந்து அடிச்சேன்.
சைது ப்ரோ அந்த இதுக்கிட்ட தான் இருக்கான் ப்ரோ.
முன்னாடி போனா டேஞ்சர்.
அவன் எங்கேருந்து பரண்டான் ப்ரோ.
காட்டு ஜோனுக்கு தானே வரணும்.
உங்களை அடிச்சவன்
இல்ல ப்ரோ, என்ன அடிச்சவன் வந்து இந்த கருப்பு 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 ட்ரெஸ் போடுறான் பாருங்க, ஃபுல்லா கருப்பா இருப்பான் பாருங்க.
அவனே பலூனை போட்டு பரண்டான்.
அவன் நீங்க ஒருத்தன் ஓகே வேற மாதிரி.
நண்பா பாத்தியா நண்பா? ஐ விட்னஸ் பண்ணியா நண்பா?
சுசனே ஜோனு பேர்லாம் நினைக்கிறேன்.
கேமை ஐ விட்னஸ் பண்ணு.
சைது ப்ரோ
அண்ணா இங்கே ஒருத்தன் சுசனே.
என்ன ப்ரோ?
கிளாஸ் சூப்பரா.
ஏய் ஜோனுக்கு பேர்லாம் நினைக்கிறேன்.
நண்பா சூப்பர் நண்பா, மாஸ் பண்ற நண்பா.
இது முடிஞ்சிருச்சு, ரீகால் முடிஞ்சிருச்சு.
ஜலால் இங்க ரெண்டு பேர் இருக்காங்க ஜலாலு, ரெண்டு பேர் இருக்காங்க.
ஏய் அண்ணே இவனை நாக்க வைக்கலையா?
ஏய்
Awesome.
விடு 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 நண்பா.
சூப்பர் Super super super.
புல்லட் நஹி ஹே பாய். array பையா புல்லட் நஹி ஹேன்ட்டாங்க நண்பா.
தேவையில்லாதவனே.
இன்னும் ஒரு 3 பேர் தான் இருக்காங்க, செத்து போயிடாத.
அடிச்சிடலாம், ஈஸி ஈஸி அடிச்சிடலாம்.
ஜோனுக்கு போங்க முத, ஜோனுக்கு போங்க முத.
இருங்க இருங்க பஸ்ஸு, இருங்க பஸ்ஸு, செத்து பொழைச்சிருக்கேன், கொஞ்சம் பொறுமையா இருங்க நண்பா. நீ என்ன நண்பா இப்படி போய்க்கிருக்க?
மார்க் பண்ணி.
ஏதோ டூரிஸ்ட் மாமனார் வீட்டுக்கு வந்த மாதிரிக்க
வேற வழி இல்லை நண்பா.
நண்பா. இப்போலாம் பதுங்காட்டம் தான் நண்பா சரியா இருக்கும்
சரி
இந்த குரோனஸ் அந்த ஷாப்பிங் பில்டிங் தான் இருப்பான்னு நினைக்கிறேன் ப்ரோ.
நண்பா. என்ன பண்ணலாம், என்ன பண்ணலாம் சொல்லு
ஓப்பன்ல எங்கேயும் இருக்க சான்ஸ் இல்ல.
சொல்லு விக்டர்.
இப்படி லைட்டா அடுத்தோன்னு பார்த்து ஆடுவோம்.
அப்படி சொல்றியா? சரி ஓகே
கொஞ்சம் கொஞ்ச நேரம் ஜோன் பிடிங்க ப்ரோ, மாட்டிப்பானுங்க. இந்த பில்டிங் டாப் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுங்க.
நண்பா.
3 பேர்
கடை இந்த
நண்பா அந்த அந்த வீடு மாதிரி தெரியுது நண்பா. அந்த வீடு தான் நண்பா. ஆமாம் நண்பா,
நண்பா இங்க இருக்கான் நண்பா.
Awesome.
பார்த்துட்டு நண்பா, பார்த்துட்டு நண்பா.
இந்த பச்சை வீடு பில்டிங் மேல இருக்கான் நண்பா ஒருத்தன்.
நண்பா ஓ நண்பா நண்பா நீங்கள் காமிச்சிடாதீங்க, இருங்க நண்பா.
நல்லா எட்டி காமிச்சாப்ல மேல இருக்காப்ல தம்பி.
வரேன் நண்பா ஒருத்தன்.
ஒருத்தன் வரான் பாரு நண்பா.
அண்ணே ஒருத்தன் ஓடி வர.
ஏய் ஐயோ ஐயோ, நான் அடிச்சுக்கிறேன், நான் அடிச்சுக்கிறேன், நான்
மேல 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 இருக்கேன் சுசனே,
அடுத்து
தூக்கிக்கிறேன், நான் தூக்கிக்கிறேன்.
மேல இருக்கேன்.
அவனை போட முடிச்சு.
அடுத்து
நீ பார்த்துடா, சேஃபாடுறா. நான் தூக்கிக்கிறேன் நீ நானே
ப்ரோ. இது டேம் ப்ரோ.
நான் பாத்துக்கிறேன்.
இந்த கன் வேணாம் Susan bro, இந்த கன் வேணாம், டேமேஜ் பத்தாது.
Awesome.
கன் மாத்துங்க.
Switch jobs, maybe spook people, do ghost stuff, you know.
நண்பா. நண்பா அவனை தூக்கி விடுறேன் நண்பா.
Awesome.
அவன்
கொய்யால தள்ளி விடுறான்டா.
இரு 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 இரு, கீழே கீழே இருக்கிறேன்.
லேசா அந்த ஒருத்தன் தான்டா இருக்கான்.
மாலி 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 வைங்க, வெளியே வந்துருவான்.
அந்த கல்லு பின்னாடிடா, அந்த பாறை பின்னாடா.
ஆள் இல்லையே. நல்லா அடி வாங்கினான் நண்பா. பாத்துக்கிட்டீங்களா? அந்த
யாரு ஸ்மோக்
பார்த்துட்டேன் நண்பா.
பாறை தான் அவன்.
போட்டது?
அவனே போட்டான்.
அவனேதான்
நண்பா இரு நண்பா, அவனுக்கு விளாட்டு காட்டுறேன் நண்பா. நான் அவனுக்கு விளாட்டு காட்டுறேன் நண்பா.
அப்படி வர மறைஞ்சு போ, மறைஞ்சு போ.
இரு நண்பா. நண்பா வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு நண்பா.
வருவேன் வருவேன் வருவேன்.
மார்க் பண்ணு நண்பா, பொசிஷன் மட்டும்
மாட்டிட்டான் மாட்டிட்டான்.
இரு இரு.
அந்த ஸ்மோக் நண்பா, ஸ்மோக்
மார்க் பண்ணு. அந்த இடத்த ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் மார்க் பண்றா,
இல்ல அவன் ஜோனுக்கு வந்தா
ஸ்மோக் மாலி போறேன்.
கொஞ்சம் மார்க் பண்றா.
அவனு இருங்க.
அடிச்சிடும் நண்பா என்னை. அப்புறம்
ஏய் மார்க் பண்ண அடிச்சிருவாங்கடா.
சேர்றா சேர்றா விட்றா. கரெக்டா விழுகுறேனா?
மார்க் வந்துச்சா
டேய் கரெக்டா
ஓ ஓ
நண்பா? அடிச்சுட்டான் நண்பா.
இரு நண்பா, வரட்டும் நண்பா அவன்.
ஏர் ஸ்ட்ரைக்கா நேடா?
நம்ம அடுத்த நேடு போடுறக்குள்ளே ஆடுறா. நேடு நேடு
நீங்க போலாம், நீங்க போலாம், பாத்து பண்ண, நீங்க போங்க.
போடா, இப்ப பேக்கப், இப்ப பேக்கப் போடுறா.
நண்பா. அடி நண்பா, அடி நண்பா, ஃபுல் நண்பா.
வீசு வீசு ப்ரோ, வீசு ப்ரோ, வீசு.
இரு ப்ரோ.
நண்பா இந்த பாறை நண்பா, இப்ப மார்க் நண்பா.
இப்ப இது போடுறா நேர். அந்த பாருடா.
முன்னாடி பாரு, அங்கதான்
இந்த பாறை
ஏய் எனக்கு போட்டான்டா டேய் வெண்ணேடு.
வேற இல்லையா? இதா இருக்கா? மங்குடா.
நேடு நிறைய வச்சிருந்தோம்.
நண்பா. ஏறி வர பாரு நண்பா, ஏறி வர பாரு நண்பா.
மாலி இருக்கா ப்ரோ?
ம்.
அடிக்கலாம் அடிக்கலாம், ஹோல்ட் ஹோல்ட் ஹோல்ட், அடிக்கலாம்.
என் மரத்துக்கு பின்னாடி இருக்கான் நண்பா.
நண்பா 0 புல்லட் நண்பா.
Awesome.
இந்த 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 யூடியூப்ல பாரு நண்பா, 0 புல்லட்ரா.
Awesome.
Ultimate performance.
நேரம்
You know what I want for a treat?
We're the best. We are number one.
முதல் ரெக்கார்ட் ஆச்சான்னு பார்க்கணும் நண்பா. ரெக்கார்ட் ஆயிருக்கு நண்பா.
நேரம். யூடியூப்ல போட்டிருக்கீங்களா ப்ரோ? யூடியூப்ல போட்டிருக்கீங்களா ப்ரோ?
சும்மா ப்ரோ, அது அப்பப்போ இதுக்காக ப்ரோ.
நீங்க இப்ப எடிட் பண்ணி போடுவீங்களா இத?
ஆமாம் ப்ரோ, எடிட்லாம் இல்லை ப்ரோ, டேரெக்டாகவே அப்படியே அப்லோடு தான். லைவ் ஸ்ட்ரீம் இல்லை, அப்படியே எடுத்து உள்ள தூக்கி போடுறது தான்.
ஸ்ட்ரீமா?
எடிட்டிங் என்ன இருக்குது
ஓகே,
நண்பா. சூப்பர் நண்பா.
நல்லா அடிச்சிருக்கோம் இவன். இந்த மேட்ச் மொரட்டடி அடிச்சிருக்கோம். நான் சொன்னேன்ல இந்த மேட்ச் மொரட்டடி அடிக்கிறேன்னு சொல்லி.
Right right bro.